அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் அவ்வளோதான், ஈரானை தாக்கல் நடத்த வேண்டியது. இப்போ ரெண்டு மணி நேரத்தில் அந்த செய்தி அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. அந்த பதிவுக்கு அப்புறம் அவங்களோட வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் வந்து ஒரு அதிரடி அறிவிப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீடன் ஓடி வந்து, எலே யாரும் அங்கே இருக்காங்க இருக்காதீங்களே, ஓடி வந்துருங்களே சீக்கிரம், ஈரானுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வெளியே வர மூலமே வாங்களே அப்படின்னு அவங்க ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, தொடர்ந்து ஈரானுடைய நாணய மதிப்புகள் அப்படியே கீழே போயிட்டே இருக்குது, அதில் பாதாள போயிட்டே இருக்குது. எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஈரான் தரப்பில் கொடுத்த மிரட்டல் இருக்குது, சாதாரண மிரட்டல்லாம் இல்லை, மிரட்டல் பயங்கரமான மிரட்டலாக இருக்குது. அதனால் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் தற்போது இருக்கக்கூடிய பரபரப்பான செய்திகளும் தான் இந்த வீடியோ பதிவுக்குள்ளே பார்க்க போகிறோம். குறுக்க அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை விஸ்வரூபமாக எடுத்திருக்கிறது. பட் இது சால்வ் பண்ணக்கூடிய விஷயமா இல்லை மறுபடியும் நம்மளும் சீனாவுக்கும் முட்டி மோத வேண்டிய சூழ்நிலையான்றதையும் பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, வாங்க போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த நியூயார்க் டைம்ஸ் இந்த பத்திரிக்கை என்ன பண்ணியிருக்காங்க, வெனிசுலாவில் போயிட்டு பயங்கர தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எப்போ நீங்கள் வந்து ரஷ்யா கிட்ட பயங்கரமான வான்தடுப்பு சாதனங்களாக வாங்கினீங்களே, ஏன் உங்களுக்கு வேலை செய்யலை, எதனால் வேலை செய்யலை அப்படின்னு படி தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த ரேடாரையும் இந்த வான்தடுப்பு சாதனையும் கனெக்ட் பண்ணக்கூடிய மெயின் கேபிள் என்ன பண்ணிட்டாங்கன்னா விட்டுட்டாங்களாம், கனெக்டே பண்ணலையாம். அதனால் அது அது ஒரு பக்கம் வந்து ஸ்டோரேஜில் இருந்திருக்கு, இது இந்த பக்கம் ரேடார் தனியாக இருந்திருக்கு, அந்த வான்தடுப்பு சாதனம் இந்த பக்கம் தனியாக இருந்திருக்கு. அதனால தான் வேலை செய்யலை. அப்புறம் தான் எனக்கு இன்னொரு யோசனை வந்தது. இந்த சேனல் நியூஸை பார்த்ததுக்கப்புறம் தான் இரண்டு நாளைக்கு அப்புறம் எங்கள் நிக்கோலஸ் மதுரோ அவர்களை கடத்திட்டு போயிட்டு ஒரு நாள் ஒரு நாள் கிட்டத்தட்ட முடிஞ்சு அடுத்த நாள் நைட்டு என்னாச்சுன்னா திடீர்னு இந்த வான்தடுப்பு சாதனங்கள் வேலை செஞ்சது. ரெண்டு மூணு பறந்தது. அதுக்கப்புறம் அந்த ஏரியாவோட ட்ரோன் பறந்ததாகவும் சுற்றியும் இவங்களுக்குள்ளே துப்பாக்கி சூடெலாம் நடந்ததில்லை. அப்புறம் தான் எனக்கு யோசனை வந்திருக்கு, இந்த குரூப் என்ன பண்ணியிருக்காங்க, வெனிசுலா குரூப்ஸ் வந்து அடடா நம்ம வந்து இது கனெக்ஷன் பண்ண தவறிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் போய்ட்டு அந்த ஃப்ளக்கை ஒரு வேளை கொடுத்துருப்பாங்க போல். அதுக்கப்புறம் தான் இந்த வான்தடுப்பு சாதனம் அடடே வந்துட்டாங்க போல் ஆ அப்படின்னு சுட்டிருக்கும் போல். அதனால தான் அவ்வளோ லேட்டாக சுட்டிருக்கு. மெதுவாக செயல்பட்டுருக்கலாம், இவ்வளோ மெதுவாவா பாஸ்? இந்த வெனிசுலா விவகாரத்தினால பீட்டர் எக்ஸத்துக்கிறார்ல, இன்றைக்கி என்ன வசனன்றீங்க, எப்பா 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 அந்த ஏரியாவில் வேறு யாரும் உட்கார முடியாது, அமெரிக்காக்காரங்களை தவிர அந்த ஏரியாவில் யாருமே உட்கார முடியாத அளவுக்கான ஒரு வசனத்தை பேசியிருக்கிறார். அது என்னன்றது வீடியோ பதிவுக்குள்ளே போய் நம்ம பேசலாம். அதற்கு முன்பு சீனா சீனா என்ன சொல்லிட்டாங்க, இந்தியா வந்து ஷேக்ஸ்காம் வேலி, அந்த ஷேக்ஸ்காம் வேலி வந்து இந்தியாவோட இந்தியாவுக்கு சொந்தமானது இந்த காஷ்மீருடைய எல்லை பகுதியில். அதனால் சீனா அந்த இடத்துல எந்தவித கட்டிடங்களையும் எந்தவித இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ப்ராஜெக்ட்டுமே வந்து செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதற்கு சீனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது எங்களோட ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதி, எங்கள் நாட்டுக்குள்ளே கட்டுறதுக்கு உங்ககிட்ட நான் ஏன் பர்மிஷன் கேட்கணும், அதனால் அதெல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ சரி, இந்த பிரச்சனை இன்னொரு பக்கம் இருக்க, எந்த பகுதின்னு அவங்க கொஞ்சம் நான் தெளிவாக விளக்க விரும்புகிறேன். நான் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் நீல கலர் கொஞ்சம் அப்படியே டாட் டாட்டாக இருக்குல்ல, அதுதான் லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய ஆக்சுவல் கண்ட்ரோல். அதுக்கு மேலே அந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, அது பாகிஸ்தான் கண்ட்ரோல் இருக்குது. ஆனால் இந்தியா நம்ம கிளைம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு மேலே சிவப்பு கலரில் ஒரு கோடு இருக்குது பார்த்தியா, அதுதான் சேப்ஸ்காம் வேலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவங்க சீனோ பாகிஸ்தான் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாகிஸ்தான் ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு மேலே சீனாவுக்கு கொடுத்துட்டாங்க. அப்பயே இந்தியா எதிர்ப்பு தெரிவித்தது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில். ஆனால் அப்போருந்து இது வரைக்கும் சீனா உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. அது திடீர்னு இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த இடத்துல கட்டிகிட்டு இருக்காங்க. அது பக்கத்தில் சியாசின் கிளாசியர் இருக்கு இல்லையா, இது நம்ம இந்தியா கிட்ட இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் அதை கிளைம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த சிவப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும். இந்த அக்சாய் சீன் இருக்கு இல்லையா, அது சீனா கண்ட்ரோல் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து. ஆனால் இந்தியா வந்து நம்ம அதை கிளைம் பண்ணிகிட்டு இருக்கோன்றது கூடுதல் தகவல். அப்போ நம்மளுடைய குறி எங்கே இருக்குது? சிவப்பு கலர். ஆனால் அது ரொம்ப தள்ளி இருக்குது. சீனா எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியல. அறுபத்தி ரெண்டுலேருந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இப்போ அவங்க எங்களோட நிலப்பகுதிப்பா, நாங்கள் வந்து கட்டிட்டு தான் ஆகுவோம், அது ஒன்றும் இஷ்யூ இல்லைன்றாங்க. அப்போ இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் நாங்கள் பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்றாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா பாகிஸ்தானையும் சீனாவையும் இணைக்கக்கூடிய அந்த காரிடர் ஒன்று, எக்கனாமிக் காரிடரோட பாத்து ஒன்று அமைக்கிறாங்க. அதற்கு தான் நாங்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நாங்கள் சமீபத்தில் பாகிஸ்தானுடைய ஷபாக் ஷெரீப் அவர்கள் அங்கே சீனாவுக்கு போய் விசிட் பண்ணியிருந்தார். அதன் அடிப்படையில் மேபி இந்த ப்ராஜெக்ட் ஓகே பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்தியா கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சீனா வந்து மறுபடியும் சொல்லிட்டாங்க, இல்லைப்பா அது என்ன தான் பொண்ணு என்ன தான் பன்னு என்ன தான் சொன்ன உடனே இப்போ மறுபடியும் அஜித் தோவல் அவர்கள் சீனாவுக்கு செல்கிறார். அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தை தொடங்க போகிறாங்க. பட் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த அளவுக்கு சீனா உடன்படும்னு தெரியல. பட் நமக்கும் சீனாவுக்கும் மறுபடியும் ஒரு பிரச்சனை வெடித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியோட பிரச்சனை மறுபடியும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்பதும் ஒரு கூடுதல் தகவல். அப்புறம் தான் நினச்சிக்கிட்டேன், பிரிக்ஸ் கூட்டமைப்போட லோகோ இன்றைக்கி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ பிரிக்ஸ் கூட்டமைப்போட லோகோ வெளியிட்டதுக்கும் மற்ற சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறதானா பெரிய அளவுக்கு சம்பந்தம் இருக்குது. அதற்கு முன்பு அமெரிக்காவுக்கே ஒரு செக் வைத்திருக்காங்க. எட்டு வருஷத்துக்கு அப்புறம் மார்க் கார்னே கார்னே அவர்கள் வந்து எங்கே கிளம்புறார்? பெய்ஜிங்கு கிளம்புறார். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போனது, எட்டு வருஷத்துக்கு அப்புறம் மொதல் பிரைம் மினிஸ்டராக அங்கே சீனாவுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இரண்டு நாடுகளுக்குடைய எக்கனாமிக் டிபெண்டன்ஸை பற்றி பேச போகிறாங்க. ஏன்னா ஏற்றுமதி இறக்குமதி ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. இரண்டு நாடுகளும் நூற்றி பதினெட்டு புள்ளி பத ஏழு பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி இருந்தாலுமே வந்து கெனடா எக்ஸ்போர்ட் பண்ணுறது இருபத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது பில்லியன் தான். ஆனால் இறக்குமதி பண்ணுறது சீனா கிட்டேருந்து அதிகம், எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு பில்லியன் அளவுக்கு இறக்குமதி பண்ணுறாங்க. அப்போ வர்த்தக பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ கெனடா என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. Clean energy technology, sorry green energy technology, அப்புறம் வேறு என்ன நேஷ்னல் செக்யூரிட்டி கன்சர்னில் வேறு என்னெல்லாம் பண்ண முடியுன்ற அளவுக்கான வந்து பேச்சுவார்த்தையை மிக தீவிரமாக பயன்படுத்துகிற பேச போகிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை ஏன் ரொம்ப முக்கியமாக பார்க்கலான்னா, சமீப காலமாக அமெரிக்கா கொஞ்சம் கனடாவுக்கு பெரிய ப்ரெஷர் கொடுக்கறதுனால கனடா இங்கிருந்து வெளியே கிளம்பி நம்ம ஏசிய நாடுகள் பக்கம் வந்து கா திரும்புகிறாங்க. ஏற்கனவே இந்தியா கூட அதிகமான ஒப்பந்தங்களை க மேற்கொள்ள போகிறாங்கன்ற ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். இப்போ ஏசிய நாடுகள் பக்கம் திரும்புகிறாங்க. தொடர்ந்து அமெரிக்காவுடைய மிரட்டல்னால சிறந்த நட்பு நாடான கனடானுடைய முழு வர்த்தகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா இழக்கிறது. இந்த வர்த்தகத்தை சீனா பயன்படுத்துகிறது அப்படின்னு இன்னொரு வகையில் பார்க்கலாம். ப்ளஸ் இந்தியா எந்த அளவுக்கு ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தினாங்கன்றது நான் உங்களுக்கு கூடிய விரைவில் சொல்ல போகிறேன். நான் இது யார் பார்ப்பாங்கன்னா, அடுத்தது அவங்களுக்கு ஏதாவது வரி விதிக்க போகிறாங்களா என்னன்னு தெரில, இது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு அடிஷ்னல் செய்தி, நேற்று ஜெர்மனி இங்கே வந்துட்டு போனாங்க இல்லையா, அதில் இந்தியானுடைய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் இனி ஜெர்மனிக்குள்ளே போகும்போது டிரான்சிட் போக்குவரத்து அனுமதி கொடுக்க போகிறாங்க. விசா இல்லாத டிரான்சிட் போக்குவரத்து அனுமதி வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பத்தொம்போது ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாக இருக்கிறது நமக்கும் சீனாவுக்கும். பட் ஆனால் ஜெர்மனி ஈரானுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தெளிவாகிறாங்க. இன்றைக்கி ஜெர்மனியுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக கூட நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம், பொதுமக்கள் மீது பெரிய அளவுக்கு அடக்குமுறையை பிரயோகிக்கிறாங்க, அதனால் கண்டிப்பாக நாங்கள் பொருளாதார தடை போரில் தெளிவாக இருக்கணுன்றதில் ஜெர்மனி மறுபடியும் சொல்லிட்டாங்க. இந்தியா நம்ம அவங்களோட இணைந்து பயணிக்கிறோன்றது தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன் நான் இதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, ஒரு மனுஷன் ரெண்டு மணி நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த எக்ஸலத்தில் இந்த ட்விட்டை போகிறாரு, எஃபெக்டிவ் இமீடியட்லி இன்றைக்கி நைட்டு இருந்தே யாரெல்லாம் ஈரான்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அந்த நாடுகள் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி அமெரிக்கா வந்து போடுறாங்க. அப்போ யுத்தம் நடக்கிறது எங்கே? ஈரானுக்குள்ளே. அப்போ நீங்கள் எங்கே வரி போடுறீங்க? நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வரின்றாங்க. அப்போ நம்ம ஏற்கனவே அமெரிக்கா வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி, இப்போ அடிஷ்னலாக இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரின்னா அப்போ எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரி இருக்குது. அப்போ ரஷ்யாவுக்கு ஒன்றும் வரி போட்டால் அது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அடிஷ்னலாக சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்தம் நம்ம எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரி. அப்போ நமக்கு மட்டுமா அப்படின்னா ஈரான்கிட்ட அதிகமாக நெருக்கமாக இருக்கிறது சீனா, அப்புறம் ரஷ்யா. ரஷ்யா ஆல்மோஸ்ட்டு நாலு பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை இறக்குமதி பண்ணியிருக்காங்க இன்ன வரைக்கும்.
ட்ரோன்லேருந்து மீதி எல்லாமே இறக்குமதி பண்ணியிருக்காங்கன்னு உக்ரைன் தரப்பில் ஒரு பெரிய ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நாடுகளுக்கெல்லாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி யார் விதிக்க போகிறாங்க? அமெரிக்காவில் விதிக்க போகிறாங்க. அந்த வரியை யார் கட்ட போகிறாங்க? அமெரிக்காவுடைய மக்கள் கட்ட போகிறாங்க. நினச்சி பாருங்களேன். இப்போ இங்கே மக்களை கொன்றாங்க, இவங்க அவங்கள அடிக்கிறாங்க, இங்கே பிரச்சனை இருக்கும்போது அமெரிக்க மக்கள் நினைக்கலாம், இல்லையே கோட்டசாமி நாங்கள் ஏன் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி கட்டணுன்றாங்க. உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இப்போ அமெரிக்காவில் இந்த பேனா இதுக்கு முன்னாடி அவங்க என்ன ரேட் வாங்கினாங்களோ அதை விட இருபத்தஞ்சி பர்சன்ட் கூடுதலாக வரி கட்டி வாங்கினவங்க அமெரிக்கர்கள். ஏன், என்ன காரணம்? அங்கே ஈரானில் நடக்கிற பிரச்சனைனால இந்தியாவுடைய ப்ராடக்ட்டுக்கு வரி போடுறாங்க. பட் நம்ம ஈரானுக்கு அதிகமாக பாஸ்மதி ரைஸ் வந்து நிறைய ஏற்றுமதி பண்ணுறோம். நம்ம தான் அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். அது குறிப்பாக பஞ்சாப் மாநிலம்லாம் வந்து அதிகமான அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு பாதிக்குன்னு தெரியல. இப்போ தான் நான் அந்த பிரிக்ஸோட லோகோ வந்து உங்கள் கண் முன்னாடி காட்ட விரும்புகிறேன். அப்போ பிரிக்ஸோட லோகோவுக்கு ஏலம் வந்துடுச்சா? இந்தியா அந்த தடவை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இனி அமெரிக்கானுடைய பொருளாதார தடைகள்லாம் மீறி படு பயங்கரமாக வேலை செய்ய போகிறதா? இனி பிரிச்சு மேய போகிறதா? என்ன பதில் சொல்ல போகிறது இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புன்றதை நான் காத்திருக்கலாம். ஏன்னா அமெரிக்கா தொடர்ந்து பிரிக்ஸ் கூட்டமைப்புகளை டார்கெட் வைக்கிறாங்க, பர்டிகுலராகவே டார்கெட் வைக்கிறாங்க. இனி இது செயல்படுத்தவே கூடாது, செயல்படுத்த முடியாது அப்படின்ற அளவுக்கான பொருளாதார தடைகளை போட்டுட்டு இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். இப்போ இந்த ட்விட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் அவங்களுடைய வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் கரோலினா லீவிட் அவர்கள் வந்தாங்க. இரண்டு தகவல் சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், நாங்கள் வரியை போட்டோம், வரியை போட்டு முட்டிக்க போகிறோம் ஈரான்ட்டாங்க. ரெண்டாவது ஆப்ஷன், அவருடைய டேபிளில் எப்போனாலும் கிரவுண்ட் தாக்கல் நடத்துறதுக்கு ஆப்ஷன் இருந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருக்கிறாரா அவரும். எந்த நேரத்துலனாலும் அந்த அறிவிப்பு வருமா, அதை முடிவு செய்ய வேண்டியது நாங்களாம் இல்லை, ட்ரம்ப் அவர்கள் கூடிய விரைவில் ஒரு முடிவு எடுப்பார் என்று நம்புகிறோம். அதனால் காத்திருங்கள் ஈரான், தாக்குதல் கண்டிப்பாக உறுதின்ட்டாங்க அந்த அம்மா. சரி, இதை தான் சொல்லிடலான்னா ஏம்மா கிரீன்லாந்தை பற்றி என்னம்மா சொல்கிறீங்கன்னா, கிரீன்லாந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறோன்ட்டாங்க, நாங்கள் விலைக்கே வாங்க போகிறோம், இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இஷ்யூலாம் ஒன்றும் கிடையாது ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கிரீன்லாந்து விவகாரத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஈரான் விவகாரத்தை பேசும்போது ஈரான் மீது தாக்குதலுக்கான உத்தரவும் இருபத்தஞ்சி பர்சன்ட் அந்த பொருளாதார வரிகள் விதித்தன் மூலமாக ஈரான் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குறிப்பாக அராக்சி அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து எங்கள் கூட வித்தம் செய்யணும்னு விரும்புகிறாங்க, டெஸ்ட் it, test பண்ணி பாருங்களேன். இல்லை நீங்கள் சரியான ஆளாக இருந்தால் அமெரிக்கா டெஸ்ட் பண்ணி பாருங்கள், முடிச்சிடும் உங்கள் கதையை, பிரித்து மேயிட்டுமான்றாங்க. இப்போ ஈரான் தரப்பில் வெறும் வெறியாக இருக்கிறாங்க அமெரிக்கா மீது. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த உள்நாட்டு கலவரத்துக்கும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் காரணன்றதுனால எங்கள் மீதே தாக்கல் நடத்துறீங்களா, டெஸ்ட் பண்ணி தான் பாருங்கள் ஆ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஏன் அப்படி வெறியாக பேசுகிறாருன்னா, மொத்தம் முந்நூற்றம்பது மசூதி எரிக்கப்பட்டிருக்கான் எங்கே ஈரானுக்குள்ளார. கலவரமே நடக்கவில்லை, அமைதியாக நடக்கிறது, ஏதோ ஒரு செய்தியை நீ பாட்டு அள்ளி வீசுகிறாய் என்று கூறுகின்ற நண்பர்களுக்கு அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாகவே ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். யார்? அராக்சி அவர்கள்.
முந்நூற்றி ஐம்பது மசூதி எரிக்கப்பட்டிருக்கிறது. சொந்த ஈரானியர்கள் தனது சொந்த மசூதியை எரிப்பார்களா? கிடையவே கிடையாது. ஒன்று சிஏவாக இருக்கணும், இன்னொன்று மொசாதாக இருக்கணும். இவங்க மட்டும்தான் எங்களுடைய இறை நம்பிக்கையில் நம்பிக்கை இல்லாத ஆட்கள். சொந்த இறை நம்பிக்கையில் நம்பிக்கை உள்ள எந்த ஒரு நபராக இருந்தாலும் பொது சொத்துக்களை சேதம் விளைவித்திருப்பார்கள், மசூதியை எரித்திருக்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் குறிவைத்து மசூதிகளை எரிக்கிறார்கள் என்றால் நாங்கள் சும்மா வேடிக்கை பார்ப்போமா? முடிச்சிடுவோம் கதையன்ற. அதனால் நிறைய இடத்துல துப்பாக்கி சத்தம் கேட்க முடிஞ்சது. நேற்று தெஹ்ரானில் கூட பெருசாக பயங்கரமாக போராட்டம் மறுபடியும் நடந்தது, வெடிச்செறிந்தது, பஸ்ஸெல்லாம் கொளுத்துனாங்க, நிறைய விஷயம் நடந்தது. ஒரு இரநூத்தறுபத்தி ரெண்டு கன் ஃபைட் மேலே நடந்தது. நிறைய பிண குவியல்களும் பார்க்க முடிஞ்சது. பட் அதிகாரப்பூர்வமாக ஈரான் தரப்புலேயே ஆறுநூறு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்ம நம்ம கெஸ் பண்ண வேண்டியது இருக்குது, எவ்வளோ இறப்புகள் இருக்குன்றதை கெஸ் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களுக்கு நைட்டு கொஞ்சம் வரைபடத்தோட டீட்டெயிலாகவும் சொல்கிறேன், ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அப்புறம் துருக்கி ஓடி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்கா இந்த விவகாரத்தை வரைக்கும் இஸ்ரேல் அமெரிக்கா நீங்கள் தள்ளி நிறுங்க, எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றிட்டு சும்மா நீங்கள் இது வேடிக்கை பார்க்காதீங்க, நாங்களும் வார்ன் பண்ணுறோம், நீங்கள் அமைதியாக இருங்க, இந்த பிரச்சனைலாம் தலையிடாதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் அங்கே லின்சே கிரகாம் ஒருத்தர் வந்து அவர் அடிக்கடி யாருன்னா இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் இந்த வடிவேலு புகழ்றதுக்குன்னே ஒரு ரெண்டு பேர் வச்சுருப்பாங்களா, ஆஹா மன்னா இப்படி ஒரு அற்புத காரியங்களை செய்து உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தாயே மன்னா அப்படின்னு புகழ்வாங்க. இங்கே எல்லா இதில் அந்த அந்த அமைச்சரவைகளோட வேலை என்னென்னா அப்படியே முதலமைச்சர் மாதிரி புகழ்ந்து தள்ளுவாங்க. ஆஹா ஆணைக்கிணங்க, முதல்வரின் ஆணைக்கிணங்கன்னு அவருக்கு என்னன்னு கூட தெரியாது, ஆனால் உத்தரவு கொடுப்பாங்க. அது எல்லா நாட்டிலையும் தான் நடக்கும். அந்த மாதிரி சம்பவத்தை சொல்லுவாங்களே. இந்த மாதிரி ஒரு ஆள் அமெரிக்காவில் ரெண்டு பேர்த்த வச்சுருக்காங்க. ஒன்று வந்து விக்ஸாப், இன்னொன்று வந்து லின்சே கிரகாம். இவங்க ரெண்டு பேரோட வேலை என்னென்னா, எந்த நாட்டுக்கு போனாலும் எங்கள் தலைவர் மட்டும் வந்துட்டாரா முடிச்சிருவார் உங்கள் கதையை, இல்லைன்னா பொருளாதார தடையை போட்டுருவாருன்னு ஒரே வசனமாக விடுற ஆள். இவர் என்ன பண்ணிட்டாரு, அமெரிக்கா வந்து இறுதி நாட்கள் குறிக்கப்பட்டு விட்டது, கூடிய விரைவில் ஈரான் மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க போகிறார்கள், தயாராக இருங்கள் மக்களே, தயாராக இருங்கள்ன்றார். எங்கப்பா சரி ஓ ரைட்டுன்னு. ஆனால் இன்னொன்று என்ன, இப்போ ஐரோப்பாவின் ரட்சகரே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஐரோப்பாவின் ரட்சகர் என்ன சொல்கிறாருன்னா, ஈரான் மக்களோட இந்த ஒரு போராட்டம், அந்த ரெஜிம் முழுவதும் இந்த சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஈரான் பீப்புள் கண்டிப்பாக விடுதலை அடைவாங்க. ஸோ இது வந்து ஒரு உலகத்துக்கு ஒரு முன் உதாரணமாக நம்ம பார்க்கலாம். நம்ம இது எந்த நாடுகள்லாம் ரஷ்யாவுடன் இணைந்து இருக்கிறாங்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக கூட அமையும் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சந்தடிக்காப்பில் யார் ஐரோப்பாவின் ரட்சகர் ரஸ்கா உஸ்கா வீடியோவில் நேற்று இரவு போட்டிருக்கிறார், பார்க்கலாம். ஆனால் ஈரானுடைய பொருளாதாரம் சிதைந்து விட்டது. அவங்க எப்படி மீட்டு எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இதுவே அவங்களுக்கு தலைவலியாக மாறிடும். நேற்று உங்களுக்கு ஒரு டாலர் வந்து பத்து லட்சம் பக்கம் சொன்னோன்னா ஒரே ஓவர் நைட்டில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரியால் அமெரிக்காவுடைய சிங்கிள் டாலர் சிங்கிள் டாலர் கொடுத்தீங்கன்னா ஈரானுடைய ரியாலினுடைய மதிப்பு. அவங்க ஈரோனுடைய மதிப்பு நேற்று நைட்டு பதினோரு லட்சம் சொன்னேன், பதிமூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பது ரூபாய் இன்றைக்கி. எப்படி பாஸ் ஒரு ஈரோவை கொடுத்தா இவ்வளோ ஒரு மோசமான செயல்பாடு வந்து ரொம்ப கஷ்டங்க ஈரானுக்கு. இந்திய ரூபாயின் மதிப்பு நானூற்றி அறுபத்தி ஆறு ரூபாயிலிருந்து நம்ம கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி மூணு ரூபாய்க்கு போயிட்டோம். எங்கிருந்து எங்கே போயிருக்கிறோம்? இது நிச்சயம் ஈரானுக்கு மிகப்பெரிய தலைவலி ஏற்படுத்தும். அவங்க சொல்கிறாங்கல்ல, அமெரிக்கா டெஸ்ட் பண்ணிப்பார் சரியான ஆளாக இருந்தான்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்க சைலண்ட்டாக காரியத்தை சாதிச்சுட்டு இருக்காங்க தடைன்ற பேரில். இதுக்கப்புறம் இன்னும் கொடுக்கப்படுகிற நெருக்கடியில் இந்த பொருளாதார சூழ்நிலையை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் ஈரானுக்கான மிகப்பெரிய ஒரு சவால். போராட்டத்தை ஒடுக்குவதே மிகப்பெரிய சிரமமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எப்படி இதையெல்லாம் சவாலை தனது இதாக மாற்றி வெ வெற்றி பெற போகிறாங்கன்ற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஸ்வீடன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மக்களே நீங்கள் யார் எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி உடனடியாக கிளம்பி வந்துடுங்க, சூழ்நிலை சரியில்லை, அங்கே ட்ரம்ப் பண்ண ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கிறதா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க வந்துட்டாங்க. இப்போ பதினாலாம் தேதி அவசர அவசரமாக ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் இந்த போராட்டம் கட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் மொசாத் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்டானி அப்படின்ற ஒருத்தரையும் இர்ஃபான் சொல்தானின்னு சொல்லிட்டு இன்னொரு மூன்று பேர் ஜனவரி பதினாலாம் தேதி தூக்கிலிட சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறு வயசு பையனும் இன்னொருத்தனையும். அப்போ பொதுமக்கள் மத்தியில் தூக்கிலிடுறாங்கன்னா அது பெரிய ஒரு பிரளயம் வெடிக்கும், பார்க்கலாம். இது இவங்க ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க, மக்கள் வெடிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒடுக்கிறதா வெடிக்குதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை எப்படியாவது பயன்படுத்த வேண்டும் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் தயாராக இருக்கிறது என்பது கூடுதல் தகவல். இப்போ நம்ம அமெரிக்காவுக்கு வந்தோம்னா, அமெரிக்கா வந்து ஒரு புதிய பில் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, யூஎஸ் ஹவுஸ் இன்ட்ரடியூஸ் பில். இந்த யூஎஸ் ஹவுஸ் அண்ட் இன்ட்ரடியூஸ் பில்லில் என்னென்னா, to annex Greenland, Greenland annex பண்ணுவதற்கான ஒப்புதலும் அங்கே வீடு கட்டுவதற்கான ஒப்புதலும் வந்து அளித்து ஒரு புதிய தீர்மானத்தை கொண்டு வராங்க. இந்த தீர்மானத்துக்கு ட்ரம்ப் அவர்கள் ஒப்புதல் கொடுத்துட்டாங்கன்னா அது முறையாக கிரீன்லாந்தை இணைத்ததற்கு சமம். அப்போ இவங்க இந்த லீகல் ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை தடுப்பதற்காக யூகேவும் இந்த பக்கம் ஜெர்மனியும் லீகலாக தலைமை பொறுப்பு ஏற்றுக்கிறாங்க. நாங்கள் தான் தலைமை பொறுப்பேற்று அமெரிக்கா உள்ள நுழையிறதை தடுக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் தடுங்கப்பா, நாங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ தடுக்க முடியுங்களோ தடுக்கலான்றது நினைக்கிறேன் நான். பட் இன்றைக்கே ஜெர்மனியுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக என்ன சொன்னார்னா, ஏங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, அது பார்த்துக்கலாங்க, அதெல்லாம் நாங்கள் ரொம்ப பெருசாக நேட்டோ பிளவு வர அளவுக்குலாம் கிடையாது, பேசி தீர்த்துக்கலாம், கொடுக்குறோன்னா கொடுத்துக்கலாம் போங்க அப்படின்ற மாதிரி தான் ஜெர்மனியுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக சொன்னார். நார்மலாக அவர் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் பேசுவார், அதனால் பெருசாக நம்ம சீரியஸாக எடுத்துருக்க முடியாது. நம்ம மச்சிடா அவர்கள், வெனிசுலானுடைய எதிர்க்கட்சி தலைவரான மச்சிடா அவர்கள் இன்றைக்கி பதினான்காம் லூயி, போப் லூயி அவர்களை போய் சந்திச்சிருக்கிறார். போய் பார்த்துட்டு எப்படியாவது எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆட்சியில் வந்து உக்காரலான்னு பார்த்தா மறுபடியும் ரோட்ரிகஸ் அவங்களே உக்காந்துக்கிட்டாங்க, அங்கே பயங்கரமாக போயிட்டுருக்கு, அதனால் நோபல் பரிசு கூட அவர் கொடுக்க தயாராக இருக்கிறேன், கொஞ்சம் பார்த்து ரெக்கமெண்ட் பண்ண தலைவரே அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதால் போ பொருள் போமா போமா தைரியமாக போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ட்ரம்ப்புக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவோட தற்பெருமைகள் என்னென்னா, பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் வந்து இரண்டு விஷயத்தை சொல்கிறாங்க. வெனிசுலா வெனிசுலானுடைய அந்த நாமினல் லீடர் நாமினல் லீடரை அப்படி தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது அமெரிக்காவில் இருந்தார். உலகத்திலே எந்த நாடுமே செய்யாத ஒரு அற்புத காரியத்தை செய்திருக்கிறோம், நம்மக்கிட்ட யாரும் நெருங்கக்கூட முடியாது. இப்போ ட்ரம்ப்பு தான் எத்தனை நாளாக எட்டு போரை நிறுத்தணும்னு அக்கில் பிரிண்ட் அவுட் வச்சுன்னு சுற்றிட்டு திரிஞ்சார். இப்போ பீட்டர் ஹெக்ஸெத் வார்னுடைய தலைவர் என்ன சொல்கிறாரு, போகிற இடத்துலலாம் வெனிசுலா தலைவரை தூக்கிட்டோம், நாங்கள் தான் அந்த உலகத்தில் கிங்கு, எங்களுக்கு இணையாக யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இன்னொன்று எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. இவங்க எமினி அவுதிகள் இருக்காங்களா, எமினி அவுதிகள் வந்து அழுந்துட்டு அங்கிள் அங்கிள் ப்ளீஸ் அங்கிள் உங்களுடைய ஷிப்பை நாங்கள் வந்து தாக்கல் நடத்த மாட்டோம் அப்படின்னு ரெக்வஸ்ட் வச்சாங்களாம். இன்றைக்கி அந்த செங்கடல் பகுதியில் நம்ம கப்பல் மட்டும் ஃப்ரீடமாக வர்றதுக்கான காரணம் என்ன? ஹவுதிகள் பயந்துட்டாங்க. அந்த பயம்தான் அமெரிக்கானுடைய தார்மீக மந்திரம். யாராக இருந்தாலும் சரி பிரித்து மேய்ஞ்சிடுவோம். இந்த உலகத்தில் அமெரிக்காவுடைய கப்பலை தொடர்றதுக்கு இந்த உலகத்தில் யாருக்கும் தைரியமும் கிடையாது, தெம்பும் கிடையாது. இந்த உலகத்தில் எங்கனாலும் நம்ம ஃப்ரீயாக சுற்றலாம், ஃப்ரீயாக போகலான்னு இருக்கிறார். ரைட்டு. எமினி அவதிகளுக்கு இப்படி ஒரு சோதனையாக? எமினி எமினி அவதிகள் வந்து அமெரிக்கா தான் பேச்சுவார்த்தை வந்தாங்க, அதை வந்து தலைமை நின்று பொறுப்பேற்று நடத்தி கொடுத்தது யூஏஎன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. திடீர்னு இன்றைக்கி பீட்டர் எக்ஸத்தரும் நையே வந்து கெஞ்சினாங்களாம், ஐயோ மாமா மாமா எங்களை அடிச்சிடாதீங்க மாமா, நாங்கள் உங்களை மட்டும் அடிக்க மாட்டோம் அப்படின்னு கெஞ்சினதுனால தான் இப்போ எமினி அவதிகளை விட்டாங்களாம். இல்லைன்னா பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்கன்றாங்க. ரைட், இன்னைக்கு பதில் சொல்ல வேண்டியது அவங்கவுங்க பொறுப்பு அப்படின்னு நம்ம ஒதுங்கிட்டு, அதே அமெரிக்காவுக்குள்ளார இந்த ஐசின்னு இருப்பாங்கள்ல, அதாவது குடியேறிய அதிகாரிகளுக்கு எதிரான போராட்டம் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இடத்துல சின்ன சின்னதாக பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய இடத்துல கைதுகள் நடக்கிறது, அப்புறம் லத்தி சார்ஜ்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். இன்னும் அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியவில்லை அப்படின்னு அடிஷனல் தகவலாக சொல்ல முடியும். வீடியோட நிறைவு பகுதியில் உக்ரைனை பற்றி பேசலாம். ஸ்வீடன் ஸ்வீடன் ரொம்ப சீக்கிரமாக அர்ஜென்சியாக சொல்கிறாங்க. ரஷ்யானுடைய சேடோ ஃப்ளீட் கப்பல்லாம் இருக்குல்ல, அப்புறம் கேஸ் ஷிப்பிங் பண்ணுற கப்பல்லாம் இன்னும் அதிகமான பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும்னு ரொம்ப சீரியஸாக ரொம்ப சீக்கிரமாக ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் நார்வேனுடைய முக்கியமான தலைவர் அங்கே வந்திருக்கிறார். நானூறு மில்லியனுக்குமான பேக்கேஜ் இப்போ பொங்கல் செலவுக்கு கொடுத்துருக்காங்க. வச்சுக்கோப்பா, நா நானூறு மில்லியன், ஒரு மில்லியன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்பதாயிரம் கோடி அளவுக்கான பணம். அப்படின்னா நானூறு இன்ட்டு ஒம்ப ஒன்பதாயிரம் போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கான பாக்கெட்ஸ் இருந்தாப்பா பொங்கலுக்கு வச்சுக்கோ. மக்கள் வேறு ரொம்ப இப்போ கஷ்டப்படுறாங்க. இப்போ நேற்று இரவு கார்கிவ் பகுதியில் அங்கே ரஷ்யா பெரிய தாக்குதல். தொடர்ந்து அந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது பெரிய தாக்குதல். இப்போ உக்ரைனுக்குள்ளார மக்கள் ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு கொடூரமான தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா மற்ற தாக்குதலுக்கும் நாங்கள் ஏற்றுக்குவோம், ரெசிடென்ஸ் பில்டிங் மீது தாக்குதல், எங்களோட பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மீது தாக்குதல், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மோசமான செயல்பாடு. அதனால் இந்த நேரத்தில் நார்வே வந்து அவசர கால போர்க்கால அடிப்படையில் ஒரு லட்சக்கணக்கான கோடி எங்களுக்கு கொடுத்ததில் நன்றி நன்றி நார்வே நன்றின்னு இருக்காங்க. பாக்கெட் செலவுக்கு வச்சுக்கோப்பா, சீக்கிரம் கொஞ்சம் தேத்துற வழியை பாருப்பான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு வார்னிங்கோட முடிச்சிடலாமா? ஏன்னா இந்தியானுடைய ஆர்மியினுடைய சீஃப் என்ன சொல்லியிருக்கிறான்னா, ஆப்ரேஷன் சிந்து தொடர வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம். நம்ம இந்தியா பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் ஒரு எட்டு டெரரிஸ்ட் கேம்ப்பு தொடர்ந்து சந்தேகத்துக்கிடமாக நடந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று வீடியோ நிறைவு பகுதியில் உங்ககிட்ட ஒன்று மென்ஷன் பண்ணேன். சேட்டலைட் கம்யூனிகேஷனில் திடீர்னு சந்தேகத்துக்கிடமாக ரேடாரில் சம்திங் அந்த ஏரியாவில் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்குன்றது சொன்னாங்க இல்லையா? அந்த பகுதி மொத்தம் எட்டு பகுதியை சொல்கிறாங்க. அப்புறம் இரண்டு வந்து அதர் இன்டர்நேஷ்னல் பார்டரில் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க, அடிக்க வேண்டிய ஒரு தருணம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இது ஜோம்பி கூட்டங்களோட பதிவு. இந்த ஜோம்பி பாய்ஸ் அவங்க நாட்டுக்குள்ளார இந்த செலிபிரிட்டி கிரிக்கெட் ஒன்று நடத்துனாங்க. இந்த செலிபிரிட்டி கிரிக்கெட்டுக்குள்ளே நடந்த மோதல் ஆறு பேர்த்துக்கு மேலே இன்ஜூர்டு, பெரிய அளவுக்கான கிளாஸஸ் பயங்கரமாக வெடித்து சிதறி இருக்குது. சரி, இந்தியாவுக்கு எதிரானதான் அடித்து பிரித்து மேய்ஞ்சு சண்டை போடுவாங்கன்னா அவங்களுக்குள்ளேயும் அடித்து பிரித்து மேய்ஞ்சு சண்டை போட்டுக்கிறாங்க இந்த ஜோம்பி கூட்டங்கள். ஐ மீன் பங்களாதேஷை பற்றி சொல்கிறேன் நான். அது அதுக்கான வீடியோ பதிவுகள். இன்று ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளை காலையிலேருந்து சம்பவ இடத்துல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.